சிறந்த தேசிய ஊடகக் கொள்கையை தயாரிக்கும் நடவடிக்கைகளில் அரசு அக்கறை, சபையில் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கும் தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாம் ஊடக சுதந்திரத்தை மதிக்கும் அரசாங்கம், எனினும் ஊடக தர்மத்தை பாதுகாக்க தவறும் ஊடக நிறுவனங்களின் நோக்கத்திற்கு ஒருபோதும் அடிபணிய போவதில்லை என்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன நேற்று தினம் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். சிறந்த தேசிய ஊடக கொள்கையை தயாரிக்கும் நடவடிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்ட மற்றும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பான கோப்புகளை மீண்டும் திறந்து அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் மிக முக்கிய தூணாகும். ஊடகவியலாளர்கள் தமது பணியை முன்னெடுக்கும் போது கடந்த காலங்களில் அவர்கள் தமது உயிரையும் அர்ப்பணித்துள்ளமையை மறக்க முடியாது. அண்மையில் சீதா ரஞ்சனி என்ற ஊடகவியலாளர் நம்மை விட்டு பிரிந்தார். அவர் தமது பணியின் போது பாதிக்கப்பட்ட மற்றும் காயமடைந்த ஐம்பது ஊடகவியலாளர்கள் தொடர்பில் பட்டியலிட்டிருந்தார்.
තුන්වෙනි කාරණේ මට කියන්න ඕනේ Chartered Institute of Media, ඒ කියන්නේ වරදක් වෘත්තීය මාධ්‍ය ජනමාධ්‍යවේදී ආයතනය කියන අදහසත් අපිට කලින් ආණ්ඩුව ගෙනාපු එකක්.
அந்த வகையில் ஊடகத்துறையில் பணிபுரிந்து உயிரிழந்துள்ள பதினோரு ஊடகவியலாளர்களின் புள்ளி விவரங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஊடகவியலாளர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அநீதிக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்காமைக்கு அரசியலும் முக்கிய காரணமாக அமைந்திருந்தது.
මෙහිදී ඇත්තටම මේකෙදි යම් යෝජනා මාලාවක් සහ නීති කෙටුම්පත් දෙපාර්තමේන්තුවට දීපු අදහස් ටිකක් තියෙනවා.
எல்லையற்ற ஊடக சுதந்திரத்தில் இரண்டாயிரத்து ஐந்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை நூற்று முப்பத்தி ஒன்பதாவது இடத்தில் இருப்பதாக எதிர்க்கட்சி எம்பி கயந்த கருணாதிலக சபையில் தெரிவித்தார்.
නමුත් අපි බලවත්සේ විශ්වාස කරනවා මේ මේක කොමිෂන් මේක චාටර්ඩ් ඉන්ස්ටිටියුට් එක කියන එකේ යම් සායතනික සැකැස්මක් හැටියට තව දුරටත් මහජන අදහස් වලට විවෘත විය යුතුයි කියලා.
எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் நூற்று ஐம்பதாவது இடத்திலிருந்து தற்போது அதைவிட முன்னேறி இருக்கிறது என்பதை அவர் குறிப்பிட வேண்டும்.
ඒ නිසා ඒක නීති කෙටුම්පත් දෙපාර්තමේන්තුවෙන් ආවට පස්සේ නැවතත් අපි ඒක දෙදහස් විසිතුනේදී අපි අපේ අමාත්‍ය මණ්ඩල සංශෝධනයකින් අමාත්‍ය මණ්ඩල සංදේශයකින් ඒක අපි තහවුරු කරලා තියෙනවා.
எனவே கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கடந்த கால அரசாங்கங்களுக்கு இருக்கவில்லை என்பதை குறிப்பிட வேண்டும். அது தொடர்பில் கவனத்தில் கொண்டு கொண்டு வரப்பட்ட போதும் நல்லாட்சி அரசாங்கமான அதற்கான சிறந்த வாய்ப்பு இருந்த போதும் அதனை கணக்கில் எடுக்கவில்லை என்பதும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
අපි ඉක්මනින්ම ඒකටත් වැඩ කටයුතු සකස් කරනවා.
எனவே கடந்த இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றுள்ள சம்பவங்கள், படுகொலைகள் தொடர்பில் சாட்சியங்கள் அளித்து அளிக்கப்பட்டிருக்கின்றன.
නමුත් මේ සියල්ල ගරු සභාපතිතුමියනි මාධ්‍ය සමාජයේ සහ මහජනතාවගේ අදහස් වලින් ඒ දේවල් කියන එක අවධාරණය කළ යුතුයි.
எனினும் நாம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தபடி அந்த அநீதிகள் தொடர்பில் முடிந்தளவு மீண்டும் அந்த கோப்புகளை திறந்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதே தற்போது எமக்குள்ள சவால்.
මොකද ඇත්තෙන්ම
காலம் கடத்தாமல் அதை மேற்கொள்ள வேண்டும்.
මේ අපි කියනවා මාධ්‍ය කර්මාන්තයක් ලෙස නැංවිය යුතුයි කියලා.
அது தொடர்பில் ஆராயும் நடவடிக்கை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம்.
අපේ ප්‍රතිපත්තියේ තියෙන්නේ යහපත් මාධ්‍ය කර්මාන්තයක්, සාධාරණ තොරතුරු, යහපත් සමබර තොරතුරු සමාජයක් කියන එක.
தேசிய ஊடக கொள்கை தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்தியிருக்கின்றோம். இதன் உருவாக்கம் தொடர்பான யோசனை நீண்ட காலங்களுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்டது.
යහපත් මාධ්‍ය කර්මාන්තයක් වෙන්න නම් මාධ්‍ය කර්මාන්තයක් ඇතුළේ මාධ්‍යවේදීන්ගේ වෘත්තීය අයිතිවාසිකම් රැකෙන මාධ්‍ය කර්මාන්තයක් අවශ්‍යයි.
எனவே இது ஊடக சமூகத்திலிருந்து முன்வைக்கப்பட்டது. ஊடக அமைப்புகள், ஊடக தொழிற்சங்கங்கள் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இந்த ஊடக கொள்கை தொடர்பில் வலியுறுத்தி வந்திருக்கின்றன.
ඒ සඳහා තමයි වෘත්තීය ආයතනයක්, වෘත්තීය මණ්ඩලයක් අවශ්‍ය වෙන්නේ.
அது தொடர்பில் கடந்த அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழு ஒன்றும் உள்ளது. நாம் அந்த குழுவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளை அடிப்படையாக வைத்து சிறந்த கொள்கை ஒன்றை தயாரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඊළඟට ගරු අපේ මේ විපක්ෂයේ සංවිධායකතුමා උදේ කිව්වා ඔන්ලයින් සදාචාරය, අන්තර්ජාල භාවිතයේ සමාජ මාධ්‍ය සදාචාරය කියන එක අපි අවධාරණය කළ යුතුයි කියන එක තියෙනවා.
எனவே ஊடக சுதந்திரம் தொடர்பில் பலரும் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். உண்மையில் ஊடக சுதந்திரத்தை மதிக்கும் அரசாங்கம் இது. இந்த பாராளுமன்றத்தில் பொதுமக்களின் கருத்துக்களை முன்வைக்கப்படுகின்றன.
එතකොට ඒ කමිටුව ඇත්තටම ඩිජිටල් අමාත්‍යාංශය, ඇතිකරණ අමාත්‍යාංශය, මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශය සහ ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය එකතු වෙලා ඒ කමිටුවේ වැඩ කරගෙන යනවා.
அந்த மக்கள் கருத்தானது இனவாதம், மதவாதம், குறுகிய நோக்கங்களை இலக்காக கொண்ட நிறுவனங்களுக்கு அடிபணியாத மக்கள் கருத்தாக வேண்டும். அதற்காகவே நாம் செயல்படுகின்றோம். அந்த வகையில் நாம் ஊடக சுதந்திரத்தை மதிக்கும் அரசாங்கம், எனினும் ஊடக தர்மத்தை கடைபிடிக்காத ஊடக நிறுவனங்களின் நோக்கத்திற்கு ஒருபோதும் அடிபணிய போவதில்லை என்றும் நேற்று தினம் பிரதி அமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம்.
ඊළඟට රාජ්‍ය මාධ්‍ය ආයතන ගැන නොකියා බැහැ. රාජ්‍ය මාධ්‍ය ආයතන ගැන ඉතා කතා ගොඩක් ආවා. අපිට තියෙන අපි පළවෙනියටම රාජ්‍ය මාධ්‍ය ආයතන ගන්නකොට තිබ්බ අභියෝගය තමයි රාජ්‍ය මාධ්‍ය ආයතන ටික ඒ කාලයේ එක